எதுக்கு virgin test செய்யணும்? இது என்ன ராமாயணமா? சீதையை வந்து ராம வந்து தீ குளிக்க சொல்றதுக்கு? அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சுமங்கலா நாராயணசாமி. விவாகரத்துக்காக ஒரு பெண்மணி வந்து என்னிடம் வந்து ஆலோசனை கேட்ட பொழுது நடந்த சம்பவம் இதுதான். சம்பிரதாயப்படி இன்னும் திருமணம் ஆகல. அதுக்கு முன்பு வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணியாச்சு, பர்சம் போட்டாச்சு, ரெஜிஸ்டர் ஆஃப் மேரேஜ் பண்ணியாச்சு, அதாவது சட்டப்பூர்வமா கல்யாணத்தை வந்து பதிவு செஞ்சாச்சு. சம்பிரதாயத்தைப்படி கல்யாணம் செய்யறதுக்கு முன்னுக்கு ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, பொண்ணு மாப்பிள்ளைக்குள்ள பிரச்சனை. அவங்க வந்து சரி இதுக்கப்புறம் கல்யாணம் வந்து வேண்டாம் எங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. ஒரு திருமணத்தை வந்து சட்டப்படி பதிவு செஞ்சிட்டோம்னா, பொதுவாக சொல்றேன், பொதுவாக வந்து 2 வருடங்கள் காத்திருக்கணும் விவாகரத்து செய்யறதுக்கு. ஆனா அதுக்கு வந்து ஒரு சில விதி விலக்குகள் இருக்கின்றன. அதுல ஒண்ணு என்னன்னா, ரெண்டு பேரும் மாப்பிள்ளையும் பொண்ணும் இன்னும் வந்து அவங்க உடல் உறவு வந்து வச்சுக்கல அப்படின்ற அந்த ஒரு காரணத்தை சொல்லி உடனே விவாகரத்து வந்து கோரலாம். ஸோ இந்த விஷயத்துல வந்து ரெண்டு பேரும் வந்து முடிவு எடுத்துட்டாங்க, annulment of marriage, அதாவது இந்த கல்யாணத்தை வந்து ரத்து செஞ்சிருவோம். என்ன காரணம்னா எங்களுக்குள்ள எந்த ஒரு உடலுறவும் நடைபெறவில்லை என்ற காரணத்தினால. இந்த பொண்ணு கிட்ட போயிட்டு நீ வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு வெர்ஜின் டெஸ்ட்லாம் செஞ்சுட்டு ரிசல்ட்லாம் எடுத்துட்டு வந்து கையில வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுல வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணு போயிட்டு அதெல்லாம் செஞ்சிருக்கு. தயவு செஞ்சு நல்லா கேட்டுக்குங்க. நம்ம சமுதாயத்துல வந்து அடிக்கடி வீட்டு அடிக்கிற விஷயம் என்னன்னா, சம்பிரதாய திருமணம் நடக்கிறதுக்கு முன்னுக்கு பரிசம் போடுவோம், ரெஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ் வந்து செய்வோம். நிறைய வீட்டுல இது நடக்குது. கல்யாணம் வரைக்கும் போகாம ஒரு சில குடும்பத்துல வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. annulment of marriage நீங்க போனீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அப்ளை பண்ணும் பொழுது, பெட்டிஷன் பென்சராயன் பதிவு செய்யும் பொழுது அஃபிடேவிட் வந்து ஃபைல் பண்ணணும். அந்த அஃபிடேவிட்ல வந்து இந்த பொண்ணும் இந்த மாப்பிள்ளையும் வந்து உங்களுக்குள்ள உடலுறவு இல்லை, நடக்கல அப்படின்னு அங்கட் சும்பா பண்ணா போதும். வெர்ஜின் டெஸ்ட் செய்யணும்னு அவசியமே இல்லை. கடவுளே கடவுளே, இது என்ன ராமாயணமா? ராமர் வந்து சீதையை வந்து தீ குளிக்க சொல்லி ப்ரூவ் பண்றதுக்கு? புரிஞ்சுக்குங்களா? மடத்தனமான விஷயம்லாம் செய்ய வேணாம். சேமத்தான இருக்கும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.